ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹையரில் லெட்டர் calculation தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் ரெண்டு லெட்டர் வந்து போட்டேன், தொழில்முறை கடிதம் போட்டேன், வணிக முறை கடிதம் போட்டேன். இன்றைக்கி நம்ம என்ன கடிதம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரசு அலுவல் முறை கடிதம் தான் பார்க்க போகிறோம், தலைமைச் செயலகத்திலிருந்து. ஓகேவா? இந்த கடிதத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செயின் மாடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஓகேவா? இப்போ இந்த லெட்டருக்கு எப்படி calculation போடுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஈஸி தான். இந்த மேலே மட்டும் போட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். மேலே மட்டும் தப்பு இல்லாமல் அடிச்சிட்டிங்கன்னா கீழே வந்து தங்கள் நம்பிக்கையுள்ள மருத்துவ பணி இயக்குனர் இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் ரொம்ப ஈஸி. மேலே மட்டும் நீங்கள் கரெக்டாக அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எதுவுமே ஃபஸ்ட்டு இது அடிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் அடிக்கடிக்க ப்ராக்டிஸ் ஆகிடும். ஒரு மூணு லெட்டர் அடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து ப்ராக்டிஸ் ஆகிடும். சரியா? இப்போ இந்த செயின் மாடல் எப்படி அடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஒன்றுமே இல்லை. மிஷினை நீங்கள் எவ்வளோ செட் பண்ணீங்க? பத்துலேருந்து அறுபது டிகிரி செட் பண்ணுவீங்க. நம்ம ஃபிஃப்டியால் மைனஸ் பண்ணுவோம். சரியா? ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி ஃபிஃப்டியால் மைனஸ் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம பிரித்து வச்சுக்கணும். ஃபிஃப்டியில் பாதி எத்தனைப்பா நமக்கு? டுவெண்ட்டி ஃபைவ். ஓகேவா? டுவெண்ட்டி ஃபைவ் வந்து வரும். அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டாக வந்து பிரிச்சுக்கணும். டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் தானே ஃபிஃப்டி. அப்போ என்ன பண்ணுவோம்? டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லி நம்ம பிரிச்சுக்கணும். நடுவில் இங்கே என்ன பண்ணுறீங்க? ஒரு ஐம்பது கோடு அடிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் வந்து நம்ம பிரிச்சுக்கணும். அதுதான் செயின் மாடல். சரியா? சரி, நம்ம ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாம். ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட்டு பேக் ஸ்பேஸில் one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty twenty four twenty five அப்படின்னு சொல்லி வந்துருச்சு அப்படின்னா இங்கே ஒரு கோடு போட்டுக்கோங்க. சரியா? டுவெண்ட்டி ஃபைவ் வந்தோடனே மிஷினில் ஒரு கோடு போட்டுறீங்க. ஒரு கோடு போட்டு என்ன பண்ணுறீங்க? அப்படியே வச்சுக்கோங்க. சரி, ஃபஸ்ட் நம்ம இங்கே இந்த ஹெட்டிங் calculation முடிச்சுட்டு வந்துடுவோம். என்னது? எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four. Twenty four வருதா? டுவெண்ட்டி ஃபோர் நம்ம எதில் மைனஸ் பண்ணுவோம்? ஐம்பதால் மைனஸ் பண்ணுவோமா? அப்போ ஐம்பது மைனஸ் இருபத்தி நாலு, பத்தில் நாலு போயிடுச்சுன்னா ஆறு, நாலில் ரெண்டு போயிடுச்சுன்னா மீதி ரெண்டு. சரியா? அப்போ இதை டூவால் டிவைட் பண்ணுங்கள். ஃபோர் ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு. அப்போ முன்னாடி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எடுத்தோடனே பதிமூணு ஸ்பேஸ் விட்டுட்டு மருத்துவம் மற்றும் குடும்ப நலத்துறை வந்து அடிச்சிடுறீங்க. அடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கீழே வந்து இந்த கோடு அடிச்சிடுறீங்க. கோடு அடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு டூ லைன் ஸ்பேஸ் வர்றீங்க. இந்த டூ லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க? பேக் ஸ்பேஸில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்துன்னு சொல்லிட்டு இருபத்தி அஞ்சில் சென்டர் பண்ணி அடிச்சுக்கணும். செயின் மாடல்னாலே இந்த பக்கம் இருபத்தி அஞ்சு வரணும், இந்த பக்கம் இருபத்தஞ்சு வரணும். அதனால் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன பண்ணுறீங்க? இருபத்தஞ்சா பிரிச்சிடுறீங்க. ஓகேவா? அப்போ இருபத்தஞ்சில் இங்கே ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ இங்கே முன்னாடி வாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க? அனுப்புனர் அடிக்கிறீங்க. அப்படியே கொண்டு வந்து இந்த இருபத்தஞ்சு இருக்கா, இந்த இருபத்தஞ்சுக்கு அப்புறம் இங்கே எத்தனை ஸ்பேஸ் விடணும்? ரெண்டு ஸ்பேஸ் விட்டுட்டு இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பேக் ஸ்பேஸில் ஒன்று ரெண்டு ஸ்பேஸ் விட்டுட்டு இந்த பெறுநர் வந்து அடிக்கணும். சரியா? பெறுநர் அடிச்சிட்டிங்களா? பெறுநர் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க? பேக் அந்த ஸ்பேஸ் விடுவீங்களா, ஒன்று ரெண்டு, அந்த ரெண்டு ஸ்பேஸ் விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இங்கே வந்து இந்த இது அடிக்கணும். இந்த அனுப்புனர் அடிக்கிறதுக்கு அப்புறம் அனுப்புனதுக்கு அப்புறம் ரெண்டு ஸ்பேஸ் விட்டுறீங்க.
இதுதான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி தான் இருக்கும் சொல்லும் போது. ஆனால் நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆயிரும். அனுப்புனர் கீழே ரெண்டு ஸ்பேஸ் விடுறீங்க. ரெண்டு ஸ்பேஸ் விட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா பேக் ஸ்பேஸில் முன்னாடி ரெண்டு ஸ்பேஸ், ஒரு அனுப்புனர் அடிக்கிறீங்க அப்படின்னா பேக் ஸ்பேஸில் முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பேஸ் விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, டாக்டர் நா Murugavel M full stop T full stop இந்த கமாலாம் அடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, இங்கே இருபத்தஞ்சு இருக்குமா, இருபத்தஞ்சு கிட்ட தள்ளி ரெண்டு ஸ்பேஸ் விடுவீங்க. அதுக்கப்புறம் கீழே என்ன பண்ணும், இந்த பெறுநர் கீழே இங்கே பேக் ஸ்பேஸில் ரெண்டு ஸ்பேஸ் விட்டு இந்த ஆணையர் மற்றும் அரசுன்னு சொல்லி அடிக்கிறீங்க. சரியா? இந்த அரசு செயலர்ன்றது இங்கேயே வரும். ஏன்னா இங்கே நம்ம அடிக்கும் போது இடம் பத்தாதனால தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கீழே அடுத்த லைனில் கொண்டு வந்து அடிக்கிறாங்க. இந்த மாதிரி அடுத்த லைனில் கொ இப்போ ஒரு பேராகிராஃப் ஸ்டா அங்கே முடிக்க முடியல அப்படின்னா அடுத்த லைனில் கொண்டு வந்து அடிக்கிறோம்னா என்ன பண்ணணும், அந்த ஸ்டார்ட் பண்ண இங்கே ஸ்டார்ட் பண்ணாங்கல்ல, இங்கேருந்து ஒரு ரெண்டு ஸ்பேஸ் விட்டுட்டு தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த செயலர் வந்து அடிக்கணும். ஏன்னா அந்த லைனில் முடிக்க முடியலன்னா அடுத்த லைனில் நம்ம அடிப்போம். அப்போ இதை அந்த லைனோட தான் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா முன்னாடி ரெண்டு ஸ்பேஸ் விட்டு இந்த செயலர் வந்து அடிக்கணும். சரியா? அதுக்கப்புறம் இந்த அரசுக்கு நேராக கொண்டு வந்து என்ன பண்ணுறீங்க, மருத்துவ பணி இயக்குனர் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே என்ன ரெண்டு ஸ்பேஸ் விட்டு செயலர் வந்து அடிக்கிறீங்க, கமா அடிச்சிருங்க. அடுத்தது அடுத்த ஸ்பேஸில் Chennai six zero zero six, அதுக்கப்புறம் சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறைன்றது இங்கே வரும். இங்கே வந்து முடிக்க முடியாது. இங்கே பாருங்கள், இங்கே முடிக்க முடியாதுல இதோட முடிஞ்சிருது. அதனால நலத்துறை கொண்டு வந்து அடுத்த லைனில் அடிக்கும் போது முன்னாடி ரெண்டு ஸ்பேஸ் விட்டுறணும். ஓகேவா? அப்போ ஏற்கனவே நம்ம இந்தாண்ட நாலு ஸ்பேஸு, அதுக்கப்புறம் முன்னாடி ரெண்டு ஸ்பேஸ், அது கரெக்டாக கவுண்ட் பண்ணி விட்டுருங்க. நலத்துறை அப்படின்னு அடிச்சுட்டு அடுத்ததுக்கப்புறம் சென்னை வந்து அடிக்கிறீங்க, ஆறு லட்சத்தி ஒன்பதுன்னு சொல்லி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த லைன் வந்து அடிக்கிறீங்க. எத்தனை லைன் வரும், ஐம்பது லைன் வந்து வரும். ஐம்பது கோடு வந்து வருமா. இந்த ஐம்பது கோடு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டூ லைன் ஸ்பேஸ் விட்டு இந்த கடித எண் அடிக்கிறீங்க. இந்த கடித எண் எப்படி அடிக்கணும், அதே மாதிரி எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி டூ ஆல் சென்டர். இப்போ இது எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty thirty one thirty two thirty three thirty four thirty five thirty five வருதா? நம்ம ஃபிஃப்டியால் மைனஸ் பண்ணுவோம். ஃபிஃப்டி மைனஸ் தேர்ட்டி ஃபைவ். அப்போ பத்தில் அஞ்சு பொசிஷன் நமக்கு என்ன, அஞ்சு, நாலில் மூணு பொசிஷன் நமக்கு ஒன்று, டிவைட் பை டூ போடுங்க, செவன் பாயிண்ட் ஃபைவ்னு வருமா? அப்போ நம்ம என்ன வச்சுக்கலாம், எயிட் பாயிண்ட் ஃபைவ்ல வந்துச்சுன்னா நம்ம ரவுண்ட் பண்ணி எயிட்னு வச்சுக்கலாம். அப்போ இங்கே எயிட் ஸ்பேஸ் விட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி சென்டரில் கொடுத்துருந்தாங்களே நம்ம சென்டர் பண்ணி அடிக்கணும்னு கண்டிப்பாக நமக்கு வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ முன்னாடி எயிட் எயிட் ஸ்பேஸ் விட்டு இந்த கடிதம் இந்த இதை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஒரு டூ லைன் ஸ்பேஸ் விட்டு ஐயா வந்து அடிக்கிறீங்க. ஐயா அடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக் ஸ்பேஸில் பத்து ஸ்பேஸ் விடலாம். சரியா? ஐயா அடிச்சதுக்கப்புறம் இந்த அரசு அலுவல் முறை கடிதத்தில் மட்டும் நம்ம டுவெண்ட்டி டிகிரிலேருந்து அறுபது டிகிரி வச்சு அடிச்சிருப்பாங்க. இல்லை பேக் ஸ்பேஸில் நம்ம முன்னாடி பத்து ஸ்பேஸ் பின்னாடி பத்து ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி நம்ம வந்து அடிச்சுக்கலாம். சரியா? அப்போ இருபது டிகிரியில் வச்சு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இருபது டிகிரிலேருந்து அறுபது டிகிரி இருக்க மாதிரி தான் இந்த பொருளும் இந்த பார்வை வந்து அடிக்கணும். அதே இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா சஃப்பு ரெஃப்னு இருக்கும். அதே தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருள் பார்வைன்னு இருக்கா. இப்போ என்ன பண்ணுறீங்க, பேக் ஸ்பேஸில் முன்னாடி பேக் ஸ்பேஸில் வச்சாலும் சரி, பேக் ஸ்பேஸில் வச்சிங்க அப்படின்னா முன்னாடி பத்து ஸ்பேஸ் வந்து விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த பொருள் வந்து அடிக்கணும். டிகிரியில் வச்சிங்கன்னா முன்னாடி இரு டிகிரியில் செட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பொருள் அடிச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த பொருள் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, டூ லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு இந்த பார்வை அடிக்கிறீங்க. இந்த பார்வையை அடிச்சுட்டு இந்த பேராகிராஃப் இங்கே முடியுதா, அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம சென்டர் பண்ணி அடிக்கணும். இதை நம்ம சென்டர் பண்ணும்போது என்ன பண்ணணும், எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி அதே மாதிரி தான் ஃபிஃப்டியால் மைனஸ் பண்ணி டூவால் டிவைட் பண்ணுவோம். கவுண்ட் பண்ணுங்க, one two three four five six.
அப்போ ஃபிஃப்டியில் ஆறு போயிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ஐம்பத்தி நாலுன்னு கிடைக்கும். ஐம்பத்தி நாலு டூவாக டிவைட் பண்ணிங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு மீதி ஒன்று ஏழு ரெண்டு பதினாலு. அப்போ இங்கே எத்தனை ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும்? இருபத்தி ஏழு ஸ்பேஸ். அடுத்த லைன்லேயே என்ன பண்ணுறீங்க? இருபத்தி ஏழு ஸ்பேஸ் விட்டுட்டு இந்த கோடு வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு சொல்லி அடிச்சிடுறீங்க. அடுத்தது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டூ லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு ஒரு பேராகிராஃப் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா அஞ்சு ஸ்பேஸ் வந்துடணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த அரசு அலுவல் முறை கடிதத்தில் அஞ்சு ஸ்பேஸ் வந்து விடணும். அஞ்சு ஸ்பேஸ் விட்டு என்ன பண்ணுறீங்க? இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் வந்து டைப் பண்ணுறீங்க. ஒரு பேராகிராஃப் முடிஞ்சோடனே நமக்கு என்ன விடணும்னு தெரியும், ரெண்டு ஸ்பேஸ் வந்து விடணும்னு தெரியும். ரெண்டு ஸ்பேஸ் விட்டுட்டு முன்னாடி அஞ்சு அஞ்சு ஸ்பேஸ் விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் பேராகிராஃப் வந்து அடிக்கிறீங்க. செகண்ட் பேராகிராஃப் அடிச்சதுக்கப்புறம் நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தங்கள் நம்பிக்கையுள்ள மருத்துவ பணி இயக்குனர் தான் நம்ம கால்குலேஷனே. இப்போ தங்கள் பணி நம்பிக்கையுள்ள எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen வந்து இருக்குது. இங்கே ஃபிஃப்டீன் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கீழேயும் கவுண்ட் பண்ணுங்கள் எத்தனை வருது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen. சரியா? செவன்டீன் வருது. சரியா? செவன்டீனில் ஃபிஃப்டீன் போயிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? டூன்னு கிடைக்கும். ஓகேவா? அப்போ டூ எப்படி பிரிக்கலாம்? ஒன் கமா ஒன் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். சரியா? இப்போ இதை இதில் நமக்கு எது பெருசாக இருக்குன்னு பார்க்கணும். நமக்கு வந்து மருத்துவ பணி இயக்குனர் தான் வந்து நமக்கு பெருசாக இருக்குது. பெருசாக இருக்கிறது என்ன பண்ணணும் அப்படின்னா ஐம்பதால மைனஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? அப்போ பத்தில் ஏழு போயிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? மூணுன்னு கிடைக்கும். நாலில் ஒன்று போயிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? மூணுன்னு கிடைக்கும். முப்பத்தி மூணு வருதா? அப்போ முப்பத்தி மூணு ஸ்பேஸு. அப்போ இங்கேருந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா முப்பத்தி மூணு ஸ்பேஸில் நம்ம ஒரு ஸ்பேஸ் வந்து கூட்டிக்கணும். ப்ளஸ் ஒன்று போட்டிங்கன்னா முப்பத்தி நாலு. அப்போ இதை வந்து எதில் வச்சு அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ஸ்பேஸ் விட்டு தங்கள் நம்பிக்கையுள்ள அடிக்கணும். அடிச்சுட்டு இங்கே எத்தனை ஸ்பேஸ் விடணும்? நாலு space. One two three four விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்தது பேக் ஸ்பேஸில் one two three four five சொல்லிட்டு எண்ணிக்கிட்டே முப்பத்தி மூணு ஸ்பேஸில் விட்டு மருத்துவ பணி இயக்குனர் அடிக்கணும். ஒன்றுமே இல்லை, இதை ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணுறீங்க, நமக்கு ரெண்டுன்னு கிடைக்குது. ரெண்டு எப்படி பிரிக்கிறீங்க? ஒன்று கமா ஒன்று அப்படின்னு சொல்லி பிரிக்கிறீங்க. ஓகேவா? அதே மாதிரி ரெண்டுத்துல எது பெருசாக இருக்கோ அது வந்து ஐம்பதால மைனஸ் பண்ணிங்க. ஐம்பதால மைனஸ் பண்ணிங்கன்னா நமக்கு எதில் வச்சு அடிக்கணும்னு சொல்லி நமக்கு வந்து தெரிஞ்சிடும். அப்போ நம்ம முப்பத்தி மூணில் வச்சு அடிக்கணும். இதை விட இது வந்து சின்னதாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா மைனஸ் பண்ணதை ஒன் கமா ஒன்றுன்னு வந்துச்சா, அந்த ஒன் கமா ஒன்னோட நம்ம என்ன படிக்கிறோம்? இங்கே முன்னாடி ஒரு ஸ்பேஸ், இங்கே முன்னாடி ஒரு ஸ்பேஸ் வந்து ப்ளஸ் பண்ணிக்கலாம். அப்போ முப்பத்தி மூணு கூட ஒன்று கூட்டினா என்ன வரும்? முப்பத்தி நாலு. இப்போ பேக் ஸ்பேஸில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு ஸ்பேஸ் விட்டு தங்கள் நம்பிக்கையில் அடிக்கிறீங்க. ஃபோர் லைன் விட்டுட்டு அதுக்கப்புறம் முப்பத்தி மூணு ஸ்பேஸில் வச்சு மருத்துவ பணி இயக்குனர் வந்து அடிக்கிறீங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இங்கே மட்டும் நல்லா கரெக்டாக போட்டுருங்க. இங்கே கரெக்டாக அடிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு கீழே இந்த ரெண்டே ரெண்டு calculation மட்டும் தான் ஈஸியாக வந்து நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம். டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.